Seetha'sPages. இது என்ன ஸ்வீட் புதுசாக இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாம், இது வந்து ஒரு ஒரிசா ஸ்வீட். இது எனக்கு என் ஃப்ரெண்டு சித்ரா அனந்தராமன் சொல்லி கொடுத்தாங்க. அது நான் எப்படி பண்ணுறதுன்றது இப்போ நான் சொல்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து அவுட்டர் லேயருக்கு மூணே மூணு இன்க்ரீடியன்ஸ் தான். ரவா ஒரு கப்பு, ஒரு கப்பு தண்ணி, ஒரு 3/4 கப்பு சர்க்கரை எடுத்திருக்கேன். அடுத்தது ஸ்டஃபிங்காக ரெண்டு எடுத்து வச்சிருக்கேன். ரெண்டு ஸ்டஃபிங் இது. பன்னீர் வந்து ஒரு ஸ்டஃபிங், இன்னொரு ஸ்டஃபிங் பார்த்தீங்கன்னா டூட்டி ஃப்ரூட்டி ரெய்சின்ஸ், அதுவும் சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கு. அப்புறம் கேஷ்யூ நட்ஸு, தேங்காய், சர்க்கரை கொஞ்சம், பாதாம் பருப்பு கொஞ்சம், டேட்ஸ் வந்து கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சிருக்கேன். இது ஒரு ஸ்டஃபிங், பன்னீர் ஒரு ஸ்டஃபிங், ரெண்டு விதமாக பண்ண போகிறோம். இப்போ ஒரு பேனை சூடு பண்ணிட்டு அதில் ஒரு கப்பு தண்ணியை விட்டுட்டு அதில் அந்த எடுத்து வச்சிருக்கிற சர்க்கரை ஒரு கப் சர்க்கரையும் சேர்த்துடலாம். சேர்த்து இது நல்லா கரையட்டும். இது கரையும் போது அந்த ஒரு கப் ரவையும் சேர்த்துடலாம். இதில் சேர்த்துட்டு இது நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விடுங்க. இது கொஞ்சம் வேகணும். நல்லா கிளறி விடுங்க. அதே மாதிரி சின்னதாக நெருப்பு வச்சுட்டு நம்ம ஒரு மூடி போட்டு விட்டுட்டு அப்பப்போ கிளறி விட்டீங்கன்னாலும் அது வெந்துடும். பிகினர்ஸ்க்கு சொல்லணும்னா அதில் வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் மாறி டிரான்ஸ்பரண்ட்டாக வரும். அந்த டைம்ல அது வெந்துருச்சுன்னு வரும். அப்போ எடுத்துடலாம். இது ரொம்ப கட்டியாக வேண்டாம். மூடி போட்டுடலாம். கொஞ்ச நேரம் விட்டுட்டு திருப்பி எடுக்கலாம். பாருங்க, நல்லா வெந்துடுச்சு. அவ்வளோதான். இது ரொம்ப கட்டி ஆகணும்னு இல்லை. இப்போ நம்ம வந்து இதை ஆஃப் பண்ணிட்டு ஒரு மூடி போட்டு கொஞ்ச நேரம் ஆற விடலாம். அதுக்குள்ள ஸ்டஃபிங்கை ரெடி பண்ணலாம். தேங்காய், முந்திரி, பாதாம் பருப்பு, டேட்ஸு, டூட்டி ஃப்ரூட்டி, ரெய்சன்ஸ், கொஞ்சமாக சர்க்கரை, சும்மா ஒரு டேஸ்ட்டுக்காக. இது வந்து குழந்தைகளுக்கு பண்றதுனால இது வேற ஏதாவது நட்ஸ் அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் இருந்ததுன்னா கூட நீங்க சேர்க்கலாம். ஸோ இதை நம்ம மிக்ஸ் பண்ணி இது ரெடியாக வச்சிடலாம். ஸோ இது ஒரு ஸ்டஃபிங், பன்னீர் ஒரு ஸ்டஃபிங். இப்போ இதை எடுத்துட்டு நம்ம ஆறி இருக்கு. இதை வந்து ஒரு பால் மாதிரி பண்ணிடலாம். ஃபர்ஸ்ட்டு நான் கையில் கொஞ்சம் நெய் எடுத்து தடவி இருக்கேன் ஒட்டாமல் இருக்கிறதுக்கு. நீங்கள் பிளாஸ்டிக் ஷீட் கூட யூஸ் பண்ணலாம். ஸோ இதில் ஒரு சின்ன ரவுண்ட் பண்ணி அதை பன்னீரை வச்சுட்டு அப்படியே கவர் பண்ணிடுங்க. கவர் பண்ணி ஒரு டிஃப்ரெண்ட் ஷேப்ஸ்க்காக நான் இந்த மாதிரி லாங்காக போடுறேன். ஜென்ரலி ரவுண்டாக தான் போடுவாங்க. ரவுண்ட் பண்ணி காட்டுறேன். அடுத்தது இதுலேயும் உள்ள அப்படியே அழுத்தி வச்சுட்டு நீங்கள் அப்படியே கவர் பண்ணிடலாம். கவர் பண்ணி இதையே ரோல் பண்ணி வச்சுடுங்க. ஸோ அடுத்ததான் நம்ம டூட்டி ஃப்ரூட்டி பண்ணலாம். இது வந்து சும்மா ஒரு பூரி மாதிரி பண்ணிடுங்க. பூரி மாதிரி பண்ணிட்டு இதுக்கு நடுவில் வச்சுட்டு நம்ம அப்படியே கவர் பண்ணிடலாம்.
அந்த மிக்ஸை வச்சுட்டு ஃபுல்லாக 4 சைட்லும் அப்படியே மடக்கி கவர் பண்ணிடுங்க. கவர் பண்ணிட்டு இதை ஒரு ரவுண்டாக பால் மாதிரி ஆக்கிடலாம் திருப்பி. ஸோ இதை வச்சுடுங்க. இதுலேயே இன்னொரு முறையும் காட்டுறேன் நான். இதே மாதிரி ரவுண்டாக போட்டுட்டு நீங்கள் சொப்பு மாதிரி உள்ள ஒரு ஹோல் மாதிரி பண்ணிட்டீங்கன்னா அதுக்குள்ளே போட்டு அப்படியே மூடிடலாம். ஸோ இது எந்த விதத்தில் உங்களுக்கு வருதோ அந்த விதத்தில் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். அப்படியே மூடிடுங்க. கொஞ்சம் அழுத்தி ஒரு பாலை பண்ணுங்க, இல்லைன்னா நிறைய கேப் இருக்கும் அதில். அதனால கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக ஒரு ப்ரெஷர் கொடுத்து அழுத்தி ரோல் பண்ணிடுங்க, அவ்வளோதான். இது மாதிரி எல்லாத்தையும் பண்ணிட்டு ஒரு பேனில் எண்ணெயை வச்சுட்டு இதில் ஒரு 4 5 போட்டு எடுங்க. ரவை ஏற்கனவே வெந்தது தான், நமக்கு ஜஸ்ட்டு ஃப்ரை ஆகி கிடச்சா போதும், அவ்வளோதான். கொஞ்சம் நல்லா ப்ரௌனிஷாக வரும்பொழுது அதை எடுத்துடலாம். அடுத்ததான் நான் ரவுண்டாக இருக்கிறதெல்லாம் போடுறேன், பால்ஸ் மாதிரி பண்ணதெல்லாம் போடுறேன். இது வந்து லைட்டிங் எல்லாம் மாறி இருக்கேன்னு பார்க்காதீங்க. இது எனக்கு அது நான் பேன் அடுப்பு ரெண்டுமே மாற்றிட்டேன். இண்டக்ஷன் ஸ்டவ் சரியாக வரல எனக்கு, அது ரொம்ப ஷாலோ பேனாக இருந்தது, அதனால ரெண்டையுமே மாற்றிட்டேன். ஸோ இது ரொம்ப ஈஸியாக வருது எனக்கு. பாருங்க, அவ்வளோதான். அது நல்ல ஒரு லைட் கோல்டன் ப்ரௌன் வரும், அந்த டைம்ல நம்ம எடுத்துடலாம் இது. அவ்வளோதான், இது எடுத்துடலாம் இப்போ. ஸோ இதுதான் ஒரிசா ஸ்வீட். ஸோ பாருங்க, இதை நான் ஒன்று உடச்சி காட்டுறேன் பாருங்க. இதுக்குள்ள பன்னீர் இருக்கு, நல்லா இருக்கு பாருங்க. அடுத்தது வந்து இது டூட்டி ஃப்ரூட்டி வச்சது, அந்த மிக்ஸ் வச்சது. ஸோ இதுவும் நல்லா இருக்கு பாருங்க, ரொம்ப சாஃப்டா. அடுத்தது இதுக்குள்ள பன்னீர் இருக்கு பாருங்க. இவ்வளவுதான். இது குழந்தைங்களுக்கு நிச்சயமா ரொம்ப பிடிக்கும். இதை பண்ணி கொடுங்க. இவ்வளவு நேரம் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. இது பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் கொடுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.